என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம் பார்த்திங்கன்னா துலாம் ராசி, துலாம் லக்னம். இந்த லக்ன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய கடின உழைப்பால் தான் முன்னுக்கு வர முடியும். இவங்க மற்றவங்க வந்து பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு என்ன மனசாட்சி சொல்லுதோ அதன் பிரகாரம் தான் இவங்க வாழ்க்கையை வழி நடத்துவாங்க. அதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டார்கள். இவர்களாக ஒரு முடிவை எடுப்பார்கள், இவர்களாக அந்த செயலை செய்வார்கள். அதே மாதிரி விசாகம் தன்னுடைய அப்பா அப்பாவாக இருந்தாலும் இவர்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும்தான் அந்த ஒரு விஷயத்தை செய்வாங்க. இல்லைன்னா அவங்க வந்து அந்த விஷயத்தையும் விட்டுருவாங்க. பொதுவாகவே இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் பழமை விரும்பிகள். இவங்களுக்கு பழசுனா ரொம்ப பிடிக்கும். இவங்களுடைய மனசாட்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஐயோ எங்கள் தாத்தா அப்படி பண்ணாங்க, பழைய பழங்காலத்து புராணங்களை தான் இவங்க பாடுவாங்க. இவங்களுடைய இல்லத்திலும் சரி, இவங்களுடைய சம்பந்தம் உள்ளவர்களும் சரி, எல்லாருமே இவங்களை வந்து ஒரு அனுசரணையாக கொண்டு போவாங்க. ஆனால் அதை வந்து இவங்க புரிஞ்சிக்க முடியாது. காரணம், இவங்க வந்து மன விரக்தி, சிறு வயதிலிருந்தே மன விரக்தியில் வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு என்னடா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நாலு காசு மிச்சமாக மாட்டேங்குது, தொழில் நல்லபடியாக போகுது, இங்கேயுமே ஒரு நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது இப்படி த ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல குணம்னு பார்த்திங்கன்னா தன் மனைவி, தன் கு குடும்பம், தன்னுடைய இது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து வாரி வழங்கும் வல்லவர்கள் தான் சொல்லுவேன். இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா, பிடிக்கலைன்னா ஒரு அஞ்சு பைசா கூட இவங்ககிட்ட வாங்க முடியாது. பிடிச்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து தன்னுடைய கையில் என்ன இருக்கோ அதை வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள். ரொ மனசு வந்து ரொம்ப இலகும். இவங்க வேலையோ அல்லது கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் இவங்க வாங்கும்போது மிகவும் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். பெரும்பாலான சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சாரி துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவியாகட்டும் தன்னுடைய இல்லற துணையாகட்டும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகள் தன்னுடைய இல்லற துணையில் கிடைக்கும். இவங்க வீட்டில் யாராவது அரசாங்கத்துறை இருப்பாங்க. நண்பர்கள் சொல்லவே வேண்டாம், நண்பர்கள் எல்லாமே இவங்களுக்கு கை கொடுப்பாங்க. நன்றி. மீண்டும் பாகம் இரண்டில் மீதி பதிவுகளை பார்க்கலாம்.